بسم الله الرحمن الرحيم.
ஷமாயில் முஹம்மதியா என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எழுதப்பட்டிருக்கக்கூடிய 415 ஹதீஸ்கள், 6 கிரந்தங்கள், சஹீஹ் புகாரி, முஸ்லிம், அபூதாவூத், திர்மிசி, நசாய், இப்னு மாஜா, இவைகள் 29,000 ஹதீஸ்களை உள்ளடக்கியிருக்கின்றன. இலங்கையில 1170 வருடங்களாக சில நல்லடியார்கள் இதை ஓதி வருகிறார்கள். புகாரி ஷரீஃப் ஓதி மக்களுக்கு விளக்கம் சொல்கிறார்கள். 1997 இருந்து இலங்கையில இந்த 6 கிரந்தங்களும் பல மதரசாக்கள்ல கற்பிக்கப்படுகின்றன. உலமாக்கள் ஒரு வருஷ காலத்துல 29,000 ஹதீஸ்களுடைய விளக்கத்தை அல்ஹம்துலில்லாஹ் கற்றுக்கொள்கிறார்கள். இதுல ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், அல்லாஹ் உலகத்துக்கு அறிவிக்கிறான், وَإِلَّا تَنْفِرُوا يُعَذِّبْكُمْ عَذَابًا أَلِيمًا وَيَسْتَبْدِلْ قَوْمًا غَيْرَكُمْ. அல்லாஹ்வுடைய தீனுக்கு நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை எப்படி செய்ய வேண்டுமோ செய்யாத பட்சத்துல அல்லாஹ் உங்களுக்கு தண்டனையை தந்து, ஓ முஸ்லிம்களே, வேற சமூகத்தை கொண்டு அல்லாஹ் இந்த தீண்ட வேலை வாங்கிக் கொள்வான். அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவையற்றவன். எங்களோட செல்வம், எங்களோட ஆட்சி, எங்களோட பதவி, எங்களுடைய ஆரோக்கியம், எங்களுடைய பணம், பலம், எங்களுடைய எதுவுமே அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய 57 இஸ்லாமிய நாடுகளும் உலகத்தில் இருக்கக்கூடிய 4ல 1, 5ல 1, 3ல 1 முஸ்லிம்களும் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை என்று சொல்கிறான். நீங்க அல்லாஹ்வுடைய தீனை சரியாக பின்பற்றாவிட்டால் தாத்தாரிகளை போல குழந்தை எப்படி 20 நாள்ல 40 நாள்ல 20 லட்சம் முஸ்லிம்களை கொண்டு குமிச்சார்களோ அது போல ஒரு காலமும் அல்லாஹ் கொண்டு வர முடியும் என்றதை அல்லாஹ் மிக தெளிவாக சொல்கிறான். அதனால் அல்லாஹுடைய குர்ஆன், நபியுடைய வாழ்க்கை நமக்கு அது மிக நேசமுள்ளதாக ஆகி அதன்படி நாம் வாழ்க்கை நடத்தும் பொழுதுதான் அதுக்கு ஈடேற்றம் கிடைக்கும். கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வரலாறு படித்த மனிதர். நபி அவர்கள் உலகத்தில் அவர்கள் உலகளாவிய ரீதியில் அவர்கள் சொன்னதை செய்து காட்டியவர்கள். உலகில் அதிசயப்படுத்தக்கூடிய ஒரு வரலாறை அவர்கள் படைத்தார்கள். ஒரு பூர்த்தியான மனிதனாக எப்படி இருக்க வேண்டும் என்பதை நபி அவர்கள் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஏற்படுத்தி காட்டினார். அனைத்து துறைகளிலும் அவர்கள் சம்பூர்ணமுள்ளவர்களாக, துறவியாக இருந்து கல்யாணம் முடிக்காம வாழவில்லை.
தொழிலை விட்டு தூரமாக இருக்கவில்லை. தொழிலாளி எப்படி தொழில் செய்ய வேண்டும், முதலாளி எப்படி வாழ வேண்டும், உத்தியோகஸ்தர் எப்படி இருக்க வேண்டும், எல்லா விஷயங்களையும் மிக முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள். இமாமத்து செஞ்சால் குழந்தைகள் பின்னால் இருக்கின்றன, பெண்கள் இருக்கிறார்கள். அதனால இமாமத் செய்யக்கூடியவர்கள் சுன்னத்தான முறையில் உங்களுடைய சூறாக்களை ஓதி பின்னால உள்ளவர்களுக்கு இலகுவை ஏற்படுத்துங்கள் என்பதை நபி அவர்கள் காட்டிக் கொடுத்தார்கள். அதே நேரத்தில் ஜம்ஜமுடைய தண்ணீரை மக்கால தவாஃப் செய்யக்கூடிய நேரத்தில் ஒட்டகத்தில் ஏறி தவாஃபை நிறைவேற்றுகிறார்கள். ஏனென்றால் இந்த உம்மத்தில் 1,00,000 பேர் என்று வந்திருக்கிறார்கள், அவர்கள் என்னுடைய தவாஃபை காண வேண்டும் என்பதற்காக மாடி வைத்த தவாஃப் செய்யும் வசதி அங்கு இருக்கவில்லை, அங்கு நடந்துதான் போக வேண்டும். நபியவர்கள் மதீனாக்கு வந்த நேரத்தில் நபியா அபுபக்கரா நபியா என்று வித்தியாசம் காண முடியாத ஒரு நிலைமை ஒன்று இருந்தது. அதை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு புரிந்து கொண்டார்கள். உடனே தந்த கையில் இருக்கக்கூடிய ஒரு போர்வை எடுத்து நபியோட தலைக்கு முன்னால அதை கொடைய போல பிடித்து இவர்தான் நபி என்று காட்ட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. மதீனாவாசிகள் சொன்னார்கள், யார் நபி என்பது எங்களுக்கு விளங்குவதில்லை, அதனால ரபௌனா ரபு லஹு ரபோத்தன், ஒரு மண்ணால அமர்வதற்கு ஒரு இடத்தை ஏற்படுத்தினார்கள். மதீனாவாசிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள், வரக்கூடியவர்கள் யார் என்று. ஆனால் இறுதி ஹஜ்ஜும் முதல் ஹஜ்ஜும் இறுதி தூதருடைய 1,24,000 சஹாபாக்களுடன் உலகத்தில் உள்ள அங்கே யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அல்லாத தீனை சுமந்தவர்களாக, மஜூசிகளும் அங்கு சிலை வணங்கக்கூடியவர்களும் அல்லாத தீனை ஏற்றுக்கொண்டவர்களாக, லா இக்ராஹ ஃபித்தீன், மதீனாவில வாழக்கூடிய 2 கிறிஸ்தவர்களுக்கு தன்னுடைய தந்தை பலவந்தப்படுத்தும் பொழுது இஸ்லாத்தை சொன்னார்கள், இஸ்லாத்தில பலவந்தம் கிடையாது, ஆனால் யாரும் மன சந்தோஷத்துடன் திருப்தியுடன் என்னுடைய தீனை ஏற்றுக்கொள்ள வந்தால் கட்டி அணைத்து என்னுடைய சகோதரனாக நான் அவருடன் வாழ ஆரம்பித்து விடுவேன். அங்கு பரீரா அடிமை பெண்ணுக்கும் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் பரீரா என்று சொல்லும் பொழுதே அந்த அடிமை பெண்ணாக பார்க்க மாட்டார்கள். சுமையா அந்த யாசிர் அம்மார் என்று சொல்லும் பொழுதே அவர்களை அடிமைகளாக பார்க்க மாட்டார்கள். பிலால் ஹபஷி என்று சொல்லக்கூடிய நேரத்தில் யா அய்யுஹன் நாஸ் இன்னா கலக்னாக்கும் மின் தக்கரி வ உன்சா வஜஅல்னாக்கும் ஷுஊப வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த சாதனைகளை இந்த குர்ஆனுடைய திருவசனம் உங்கள மிக சங்கையானவர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சில முஷ்ரிகீன்கள் மிக மோசமாக அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனுடைய திருவசனத்தை, ஏ மக்களே, நான் உங்களை குலம் கோத்திரமாக பிரித்திருப்பதை ஒருவர் ஒருவருக்கு அறிமுகப்படுத்துவதற்கே தவிர பெருமை அடித்துக் கொண்டு போட்டி அடித்துக் கொண்டு நான் இந்த குலம் நீ இந்த குலம், நான் இந்த செல்வம் இந்த செல்வம், நீ இந்த நிறம் நான் இந்த நிறம், நான் இப்படி ஆட்சி உனக்கு இப்படி ஆட்சி, எனக்கு இந்த பணம் உனக்கு இந்த பணம், எனக்கு இந்த அழகு உனக்கு இந்த அழகு என்று பெருமை அடித்துக் கொள்வதற்கல்ல. அல்லாஹ்விடத்தில் சங்கையானவர் இந்த அக்ரமக்கும் இந்த அல்லாஹ் அத்காக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பன்முக ஆளுமுள்ளவர்களாக, சொன்னதை செய்யக்கூடியவர்களாக, அவர்கள் பூர்த்தியான ஒரு மனிதராக, அதிசயமிக்க வரலாறை படைத்தவராக, அவர்கள் உலகளாவிய ரீதியில் எல்லா காலத்துக்கும் பொருத்தமான தீனை அறிமுகப்படுத்தக்கூடியவர்களாக மனித எந்த வகையில உலகத்தில இந்த தூதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுமந்து கொண்டு வந்தார்கள். அந்த நபியிடத்துல மூணு பிரதானமான விஷயங்கள் அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஒன்று, வெளி தோற்றத்தில் அவர்களுக்கு அழகு கொடுத்திருந்தான். லவாஹி சுலைஹா லவ் ரஐன ஜபீனஹு லகத்தனல் குலூப அலல் யதி. ஒரு கவிஞர் சொல்கிறார், சுலைஹா உடைய அந்த தோழிகள் நபியுடைய அழகை கண்டிருந்தால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழகை கண்டு தன்னுடைய அந்த ஆப்பிள் பழத்தை அல்லது ஏதோ ஒரு பழத்தை வெற்றத்துக்கு பகரமாக கையை வெட்டி கொண்டார்களே, இவர்கள் நெஞ்சையும் உள்ளத்தையும் வெட்டியிருப்பார்கள் சொன்னார். அந்த அளவுக்கு ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்கள் சொல்றது போல, அஜ்மலு மின்க லம் தர கத்து ஐனி அஹ்சனு மின்க லம் தலிதுன் நிசாஉ, உங்களை போல அழகான ஒருவரை என்ற கண் கண்டதில்லை, எந்த ஒரு தாயும் உங்களை போல அழகானவரை பெற்றெடுத்ததில்லை சொன்னார். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு அழகை அவர்களுக்கு கொடுத்திருந்தார். வெளி தோற்றத்தை நாங்க இந்த அஷ்ஷமாஇல் முஹம்மதியா இந்த வருடம் நாங்க எல்லா மஸ்ஜிதுகளுக்கும் சொல்லி, மாஷா அல்லாஹ் மஸ்ஜிதுகள்ல இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனி எப்படி இருந்தது, முடி எப்படி இருந்தது, தாடி எப்படி இருந்தது, அது நிறம் எப்படி பூசியிருந்தார்கள், எப்படி நடந்தார்கள், எப்படி அமர்ந்தார்கள், எப்படி அவர்கள் பழகினார்கள், அவர்களுடைய இரவு எப்படி, பகல் எப்படி, தனிமை எப்படி, கூட்டு வாழ்க்கை எப்படி, மனைவியுடன் அவர்கள் எப்படி உரையாடினார்கள், இரவுல எப்படி கதைகள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனிமை, அவர்களுடைய கூட்டு வாழ்க்கை, அவர்களுடைய ஏறி சவாராகின அந்த ஒட்டகைகளும் அந்த குதிரைகளும் அந்த கழுதைகளும் அவர்களுடைய பாவித்த பாத்திரம் அது எப்படி இருந்தது, இவைகள் எல்லாம் சுப்ஹானல்லாஹ், அவர்களுடைய ஆடை என்ன, அவர்களுடைய தாடி என்ன, அவர்களுடைய தலைமுடி என்ன, ஒவ்வொன்றையும் வர்ணித்து அல்ஹம்துலில்லாஹ் என்றும் இல்லாத விதத்துல இந்த ரபீஉல் அவ்வலுடைய இந்த 9 நாட்கள்ல நீங்க பார்க்கலாம், இலங்கையில நாலாபுரத்து மஸ்ஜிதுகள்லையும் இந்த அழகான சிறப்பான இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்புடைய வடிவம் என்ன, அவர்களுடைய உள்ளம் எப்படி இருந்தது, சுப்ஹானல்லாஹ், சஹீஹ் புகாரி சாப்டர் ஆஃப் ஸலா, தொழுகையுடைய அந்த தலைப்பின் கீழே வரக்கூடிய ஹதீஸ ஒவ்வொருவரும் எடுத்து படிங்க. மேலான சகோதரர்களே, தமிழ்ல இங்கிலீஷ்ல அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன, நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து பார்க்கலாம். அந்த நபி அவர்களை ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து மேராஜுக்கு செல்லக்கூடிய நேரத்துல அந்த மக்கால வச்சு அவர்களை நெஞ்ச பொளந்து அவர்களுடைய அப்படி ஈர அவர்களுடைய அந்த உள்ளத்தை கல்வி அப்படி வெளியெடுத்து தங்க தட்டொண்டு குழந்தை அதுல ஜம்ஜம் தண்ணியை போட்டு சுத்தப்படுத்திக் கொண்டு நபி அவர்கள் மேராஜுடைய பயணத்தை சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்தி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அல்லாஹ் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை இன்று துடிக்க வைத்திருக்கிறான். உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக வேண்டி குரல் கொடுத்த வண்ணம் இருக்கிறோம், கண்ணீர் வடித்த வண்ணம் இருக்கிறோம். இரவு தொழுகையிலையும் தஹஜ்ஜத்திலையும் தனிமையிலையும் கூட்டாகவும் குனூத்தாகவும் அல்லாஹ்விடத்தில் மன்றாடுகிறோம். யா அல்லாஹ் அந்த நாளை கொண்டு வா என்று சொல்கிறோம். இந்த அநியாயத்திலிருந்து விடுவித்து அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போன நேரத்தில் நபிமார்களை வைத்து அவர்கள் அங்கே தொழுகை நடத்திவிட்டு அல்லாஹ்வை தரிசிக்க மா கதபல் ஃபுஆது மா ரஆ அஃபதுமாரூன லா மா யரா வன்னஜ்மி இதா மா ظل சாஹிபுக்கும் வமா கவா. சூரத்துன் நஜ்ம்ல அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வை நேரடியாக சென்று அந்த குறுகிய நேரத்தில் அல்லாஹ் நபி அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை நசீபாக்கினான். தன்னுடைய உடம்பால், தன்னுடைய கண்களால், தன்னுடைய அந்த மேனியால் அல்லாஹ் அந்த பிரயாணத்தை அவர்களுக்கு அழைத்து சென்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சித்ரத்துல் முன்தஹாக்கு போன நேரத்தில் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல் எனக்கு வர முடியாது, நீங்களும் அல்லாஹும் தான் என்றதை விட்டு விட்டார்கள். அந்த பாக்கியத்தை பெற்ற கண்மணியான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது ஒன்றை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அதுதான் அவர்களுடைய அமல், அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய தொழுகை, அவர்களுடைய இபாதத், அவருடைய ஜகாத், அவருடைய நோன்பு, அவர்களுடைய இல்லற வாழ்க்கை, அவர்களுடைய தன்னுடைய அந்நியர்களுடன் நடந்து கொண்ட விதம். கண்ணியமானவர்களே, நாங்க நீங்க எல்லாரும் எங்களோட சிறு குழந்தைகளிலிருந்து எப்ப குழந்தை பேசப்படுகிறதோ அன்றிலிருந்து இன்னல்லாஹு வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. இந்த நபியின் மீது அல்லாஹ் அருள் புரிகிறான், அல்லாஹ் ஸலவாத் சொல்கிறான். அல்லாஹ் அக்பர். நபி அவர்களை அல்லாஹ் எவ்வளவு உயர்த்திருக்கிறான். வரஃபஅனா லக திக்ரக், உங்களுடைய பேரை நாம் உயர்த்திருக்கிறோம். நீங்க நபி அவர்கள் ஃபௌக சௌத்தின் நபி, உங்களோட குரலை நீங்க எழுப்பாதீங்க. ஜியாரத்துக்கு போனா மட்டுமல்ல, நபி அவர்கள் இதுக்கு தஃசீர் ரூஹுல் மானில உங்களோட பெற்றோர்கள், உங்களோட உஸ்தாத்மார்கள், உலமாக்களோட கடிஞ்சு நீங்க மோசமாக வார்த்தைகளால அல்லது குரலை ஒஸ்தி பேசாதீர்கள் என்ற முஃபஸ்ஸிரீன்கள் தஃசீர் செய்திருக்கிறார்கள். மலக்குகளும் அவர்களுக்காக அருளை தேடுகிறார்கள், பாவமன்னிப்பை தேடுகிறார்கள். நபியுடைய ரஹ்மத்தை உலகத்துக்கு நீ கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மன்றாடுகிறார்கள். மூமின்களே, நீங்களும் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி அவர் மீது சலாமும் சொல்லுங்கள். நபியின் மீது சலாத்தும் சலாமும் எங்களுடைய வாழ்க்கையில அத்தஹியாத்துல நாங்க அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியமானவர்களே, எங்களோட வாழ்க்கையில ஸலவாத் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். கவலையா செலவாத் சொல்லுங்க, பிரச்சனையா செலவாத் சொல்லுங்க. உங்களோட வாழ்க்கையில என்னென்ன கஷ்டம் வருகிறதோ, உங்களுக்கு பொருள்ல பரக்கத்து வந்திருக்குதா செலவாத் சொல்லுங்க. தினமும் அசருக்கு பிறகு அல்லது ஃபஜ்ருக்கு பிறகு கொஞ்ச நேரம் உட்காருங்க, நபிய நினைங்க, வாழ்க்கையை நினைங்க. இது ரபீயுல் அவ்வல் மாதத்தில் மட்டும் நினைக்கிறதுக்குள்ளது அல்ல. அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகையிலையும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நபியின் மீது ஸலவாத்து சொல்வதை ஃபர்தாக்கி இருக்கிறார்கள். மெம்பர் மேடையில் நாம் குத்பா ஓதும் பொழுது அதனுடைய 5-8 ஃபர்துகளில் ஒன்று நபி அவர்களுடைய பேர் சொல்லி குத்பாவை சொல்லாவிட்டால் அந்த குத்பாவை அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அல்லாஹ் அக்பர். அல்லாஹு தஆலாவுடைய தூதர் மீது எப்படி தொழுகையில செலவா சொல்கிறோமோ, வியாபாரத்துல பரக்கத்தா, வாழ்க்கையில நிம்மதியா, சந்தோஷமாக இருக்கிறோமா, செலவா சொல்லுங்க. தனிமையில உட்கார்ந்து நபியை நினைங்க, எப்படி கஷ்டப்பட்டார். எத்தீமாக தந்த தாய் விட்டு தகப்பன் விட்டுட்டு போயிட்டாரு, தாய் விட்டுட்டு போக்கல. ஒரு ஹபஷி உம்மு ஐமன் தான் அந்த கண்மணியான அந்த பெண்மணி தான் சுமந்து கொண்டார்கள். 6 வயதிலிருந்து அரவணைத்து ஒரு எத்தீமாக, எத்தீமன் உங்களை நான் எத்தீமாக இருந்து உங்களுக்கு நான் இந்த நிலைமையை தரவில்லையா? ஒரு எத்தீமுக்கு எந்த அளவுக்கு உலகத்தில் அல்லாஹ் உயர்வை ஏற்படுத்தியிருக்கிறான். அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்போ உலகத்தில் யாராலும் யாருக்கும் கொடுக்க முடியாத அன்பை அல்லாஹ் உலகத்துடைய முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் தந்திருக்கிறான்.